thanjavur மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே கிறிஸ்தவர்கள் துண்டு பிரசுரம் வழங்கி மதமாற்ற முயற்சியில் ஈடுபட்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எந்த இடத்துல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய களத்தூர் அரசு உயர்நிலை பள்ளியில இதை இந்த வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த மாதிரி வழங்கிய ஒரு முப்பது பேரை வந்து அங்கிருந்த பொதுமக்கள் வந்து அவர்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். விசாரணையில் அவர்கள் என்ன தெரிந்ததுன்னா, நாகர்கோவிலிருந்து இங்கே வந்து இந்த துண்டு பிரசுரங்களை அவர்கள் கொடுத்ததாக தெரிகிறது. அப்ப இதனை பற்றி தீவிரமான விசாரணையை போலீசார் விசாரித்து வருவதாகவும் செய்தி வந்திருக்கிறது.
நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது, மீண்டும் நான் அதை வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நாடு முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இன்னைக்கு கிறிஸ்தவ பிரச்சாரத்துக்கு ஆட்களை அனுப்பக்கூடிய பகுதின்னு சொல்லியாச்சுன்னா கேரளாவும் தமிழ்நாட்டில் இருக்கிற kanyakumari, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் இங்கிருந்து அதிகப்படியான கிறிஸ்தவ பிரச்சாரத்துக்கு நம் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மண்டைக்காடு கலவரம் வரக்கூடிய நேரத்தில் திரு வேணுகோபால் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இந்த சர்ச் இந்த மீனவர்களை ஹெஞ்ச்மேன் மாதிரி பயன்படுத்துகிறார்கள் மதம் மாற்றி விட்டு அப்படின்னு. அதே மாதிரி வேற ஒரு தளத்திலையும் இவர்கள் கூலிக்காரர்களாக இவர்களை கிறிஸ்தவ மிஷனரிகள் பயன்படுத்தி வருகிறார்கள்ங்கிறதுக்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டு. அதாவது ஹெஞ்ச்மேனுக்கு ஹெஞ்ச்மேன், இது இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு பிரச்சாரம் பண்றது. இன்னும் இதுக்கு முன்னாடி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடந்தது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போராட்டம் நடந்தது. என்ன போராட்டம் அப்படின்னா, இந்த டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் வரும்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் உள்ளவர்களுக்கு அதிகமான வேலை கொடுக்கப்படுகிறது, ஏன் எங்கள் ஊர்க்காரங்களுக்கு எங்கள் ஊரில் போஸ்டிங் போடுங்க, ஏன் இன்னொரு ஊரில் போஸ்டிங் போடுறீங்கன்னு ஒரு போராட்டம். அப்போ இதன் நோக்கம் பின்னணி என்ன அப்படின்னு நம்ம ஆராயும் போது என்னென்னா, இதில் அநேகமாக தென் மாவட்டத்தில் உள்ளவர்கள் தான் வராங்க. அங்கே அநேகமாக வந்து பெற்றோர்கள் பக்கத்தில் பெங்களூர் இந்த மாதிரி வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் வயசானவர்களும் குழந்தைகளும் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அங்கே பல பள்ளிக்கூடங்களை மையப்படுத்தியான மதமாற்ற வேலைகளை இந்த கிறிஸ்தவர்கள் செய்து வந்தார்கள்ங்கக்கூடியது இதற்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதே வேலை இன்று தமிழ்நாடு முழுவதும் நடந்து வருகிறது. எங்கே பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி. இந்த அரசு பள்ளி இவன் எப்படி உள்ளே வந்திருக்க முடியும்? ஏன் அந்த அரசு பள்ளி? அப்போ அந்த தென் மாவட்டத்தில் அங்கே உள்ள எவன் அங்கே பார்த்தா எல்லாம் வேலை பார்க்குறான் கிறிஸ்தவ பையன், இவனுக்கு அதுக்கு என்ன தொடர்பு? பட்டுக்கோட்டைக்கு kanyakumari க்கு என்னங்க தொடர்பு இருக்கு? சரி, அங்கேருந்து வண்டி பிடிச்சி இருபது பேர் வராங்கன்னா அப்போ இந்த இருபது பேர் எவனோ ஒருத்தன் ஹாஸ் பண்ணி தானே வர முடியும். அப்போ இது ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரக்கூடிய விஷயம் தான். இது என்ன அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் இப்ப வேலைக்கு போறானோ அங்கங்கெல்லாம் அவன் வந்து ஒரு மிஷனரியாக செயல்படுகிறான். அவன் அரசு சம்பளம் வாங்குவதற்காக அங்கே செல்லவில்லை, அரசு சம்பளத்தை வாங்கிவிட்டு மதம் மாற்றுவதற்காக அவன் வேலை செய்கிறான். மதம் மாற்றி விட்டு சம்பளம் வாங்கக்கூடிய தேசத்துக்கு துரோகம் செய்வான். இதுதான் கிறிஸ்தவனுக்குள்ள டிஎன்ஏ.
இது இன்னைக்கு இங்க மீண்டும் வெளிப்பட்டு இருக்கிறது. இந்த இப்ப மத நல்லிணக்கத்துக்கு புடுங்கிட்டாங்க, ஊர் விளைவித்து விட்டார்கள்னு சொல்லி ஏன் ஒரு வேளை இன்னைக்கு வாயை திறக்கல? அப்ப இது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரக்கூடிய விஷயம்தான். தென் மாவட்டங்கள், நான் இடையில வந்து நான் ஒரு இங்க போயிருந்தேன், நம்ம வடகிழக்கு மாநிலங்கள்ல கவுகாட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து கஞ்சியும் கப்பையும் கிடைக்கும். அங்கே ஒரு மலையாளி கடை இருக்கு. நாலஞ்சு நாள் அங்கே உள்ளதுகளே தின்னு நாக்கு செத்து போச்சுன்னு அங்கே போயாச்சுன்னு அங்கே ஒருத்தன் என்ன ஏ மக்களே அப்படிங்கிறான். என்னடா நம்ம ஊர் சத்தம் கேட்குதேன்னு பார்த்தா நம்ம கூட ஊரில் இருக்கக்கூடிய இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு, இங்கே நான் வந்து பாஸ்டராக இருக்கேன், ஏதோ பிரச்சாரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஸோ அப்போ இது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மாவட்டத்தில் கிறிஸ்துவ மிஷினரிகள் தயார் செய்து மத பிரச்சாரத்துக்கு வெளியூர்களுக்கு ஆட்களை அனுப்புகிறார்கள். இது ஐஎஸ்ஐஎஸ்க்கு ட்ரெயின் பண்ணி இன்னொரு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவன் கையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் வந்து அந்த மனோநிலையை இவனுக்கு ஏற்படுத்துறான். அதனால இது வந்து ஒரு சாதாரண ஒரு தனிப்பட்ட வழக்காக நான் பார்க்கல. அப்புறம் பள்ளிக்கூடத்தில் அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அவர் யாரு?
அன்பில் பொய்யாமொழி,
அது எந்த அரசாங்கம்? அரசாங்கத்தை நடத்துபவர் யார்?
திமுக அரசு.
ஆ அவரு தான் ஏதோ என்ன அப்பா செயலியா?
ஆமா, அப்பா செயலி.
ஆமாம், அதாவது அப்பா வயசுல இளைஞரணி தலைவராக இருக்காரு. இப்போ தாத்தா வயசாயாச்சு, இப்போ தான் அவருக்கு அப்பா செயலியே வந்திருக்கு. எல்லாமே லேட்டு தான் போல இருக்கு அவருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி பூஜை பண்ணினால் தவறு. கோவில்கள் அதான் பள்ளிக்கூடங்கள்ல என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் நடத்தப்படாது. அப்போ இதெல்லாம் பர்மிஷன் வாங்கியா நடத்தினியே, அது கவர்மெண்ட் ஸ்கூல் தானே. இப்போ அந்த சிஓ அந்த DO இதுவரை ஏன் இடம் மாற்றம் செய்யப்படவில்லை? ஏன் அவர்களுக்கு மீது தண்டனை கொடுக்கல? ஏன் அந்த ஹெட்மாஸ்டர் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை? ஏன்டா தனியார் பள்ளிக்கூடத்தில் நடத்துறதுக்கு உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், என்ன நடத்தணும் என்ன நடத்தப்படாதுன்னு உங்ககிட்ட கேட்கணுமா? ஏன்டா உன் அரசு பள்ளிக்கூடத்திலே இப்போ மதமாற்றம் நடந்திருக்கே, இப்போ இதுக்கு இப்போ யார் பொறுப்பேப்பா? அப்போ இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசே எங்கெங்கெல்லாம் மதமாற்றத்துக்கு உதவி செய்ய வேண்டுமோ, எங்கெங்கெல்லாம் மதமாற்றத்தை நடத்த வேண்டும், அதனால இவங்களுக்குள்ள தூமு, அதாவது நான் இனி தூமுங்கக்கூடியதை நான் இனிமேல் உஸ்ஸுன்னு தான் சொல்லணும்னு வச்சிருக்கேன். ஏன்னா கருணாநிதி அந்த காலத்தில் லெட்டர் எழுதுவார், அன்புள்ள மூக்கான்னு எழுதுவார். அப்போ இவருக்கு அன்புள்ள ஊ இஸ்ஸுன்னு தானே எழுதணும், உதயநிதி ஸ்டாலின்னு.
ஆமா ஆமா.
அப்போ நான் ஒரு கிறிஸ்தவன் அவர் அங்கே போய் சொன்னார், எங்க அந்த லயோலா காலேஜில். இப்போ அவர் தன் ஒரு கிறிஸ்தவன் என்ன வேலையை செய்யணுமோ அந்த வேலையை இன்று அவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம கேள்வி என்னன்னா, நீ கிறிஸ்தவனா வேலை செய், அரசு பணத்திலையும் அரசு இடத்துலையும் செய்யக்கூடியது சட்டவிரோதம். சட்டத்துக்கு புறம்பாக நீ உன் கிறிஸ்தவ இதை காட்டுவேன்னா அதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீ வீட்டுக்குள்ளேயே இருந்து ஏதோ சொல்லிட்டு போ, ஆள் இல்லையா ஸ்தோத்திரம், என்ன அலுமினிய பாத்திரம் என்னத்தையும் நீ சொல்லிட்டு போ, எங்களுக்கெல்லாம் பற்றி கவலை இல்லை, அது எங்க அதில் விழாமல் சொல்லிட்டு போ. நீ கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் வந்து நோட்டீஸ் கொடுக்குற, அதுவும் kanyakumari மாவட்டத்தில் இரு பேர் வந்திருக்காங்கன்னா அதை ஹாஸ் பண்ணது யார், அதுக்கு பின்னாடி இருந்தது யார், இந்த தைரியம் ஏன் வந்தது? அப்போ இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பல பள்ளிக்கூடங்களில் இந்த மாதிரியாக செயல்கள் நடந்தது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா முதலிப்பட்டின்னு ஒரு ஊர் இந்த தோகமலை ஒன்றியத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கூட இன்னைக்கு வரை சிஎஸ்ஆர் கொடுக்கல. இதான் எப்படி இப்போ ஒரு அரசாங்கம் வந்து அரசு பள்ளிகளை மதமாற்ற கூடாரமாக மாற்றி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த நாட்டில் நடப்பது மதச்சார்பற்ற ஆட்சியா இல்லைன்னா கிறிஸ்தவ அடிப்படைவாத ஆட்சியா என்கக்கூடிய கேள்வி வருகிறது. இது ஒரு சட்டவிரோத செயல் மட்டுமில்லாமல் இந்த செயலில் ஈடுபட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வண்டியை இப்போ நான் மன்னிச்சு விடுவாங்க போலீஸ்காரங்க, எல்லாம் கேஸ் எல்லாம் போட மாட்டாங்க. இது ஜென்ரல் ட்ரெண்டு தமிழ்நாட்டில்.
ஆமா.
இவன் அயோக்கியத்தனம் பண்ணி பிடிச்சி விட்டாச்சுன்னா அந்த மன்னிக்கிறது
இல்ல, அது யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்கள கைது பண்றதுதான் இப்ப ட்ரெண்ட்.
அது ஒரு ட்ரெண்டு. நம்ம அரியலூரில் முத்துவேல் அவர்களை வந்து பலமுறை இதுக்குன்னு கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா, முத்துவேலு.
ஏன்னா அவர் வந்து மதமாற்றத்தை பிடிச்சி கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக.
இன்னொன்று கூட இந்த மார்கழி மாத சமயத்துல, அந்த கிறிஸ்துமஸ் சமயத்துல இவங்க வந்து கிறிஸ்தவ பிரச்சாரங்கள் பண்றாங்க, அந்த கரோலிங்கெல்லாம் கூட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சு கொடுத்தவர்கள் எல்லாத்தையும் மேலேயும் வழக்கு போட்டாங்க.
ஆமாம், வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால இது என்ன அப்படின்னா ஹிந்துக்களை இன அழிப்பு செய்யக்கூடிய ஒரு அரசு. இன்னைக்கு அதை எதிர்த்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் போராடி இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நமது பாராட்டுக்களை தெரிவிப்போம். இந்த சதி என்பது தமிழகம் முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் நடந்து வருகிறது. எங்கெங்கெல்லாம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாமே பெற்றோர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்னு இந்த செய்திகள் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.